Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சின்ன மாமியார் ஊர் ஆத்தூருக்கு வந்தாச்சுங்க. வந்து அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட் போக வேண்டியதாக இருந்தது. கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேண்டியதாக இருந்ததுங்க திருவிழாக்கு. ஸோ அதனால் நானும் என் ரெண்டு நாத்தனாருமே நாங்கள் கிளம்பியாச்சுங்க. இடம் பத்தலைன்னு சொல்லி என்னை முன்னாடி உட்கார வச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருந்ததுங்க. ஏன்னா எப்பயும் இந்த மாதிரி டிவிஎஸில் உட்காந்தது இல்லை முன்னாடி. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் உட்காந்தா கொஞ்சம் பயமாக இருந்தது. அப்புறம் போக போக சரியாக இருந்ததுங்க. அப்புறம் மார்க்கெட் வந்து நாங்கள்லாம் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. பக்கத்தில் டார்லிங் ஷோரூம் இருந்ததுங்க. அந்த ஷோரூம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் டிவியில் தாங்க பார்த்துருக்கோம். அந்த ஷோரூமை எப்பயுமே டிவியில் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வருமா, அதை நாங்கள் பார்த்துருக்கோம். ஏன்னா டெல்லியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா டார்லிங் ஷோரூம் இல்லை, நார்மலான ஷோரூம்ஸ் தான் இருக்குது. ஸோ இங்கே அந்த ஷோரூம் இல்லை. அப்புறம் அதை பார்த்தோன்னே எங்களுக்கு உள்ளே போய் நம்ம கொஞ்சம் சாமான்லாம் பார்க்கலாம். ஏன்னா எங்களுக்கு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூலர் வாங்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அதனால் உள்ளே போய் பார்த்தா எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஏசின்னு எல்லாமே ரொம்ப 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 சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு இந்த கடை ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா எல்லா பொருளுமே பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது, சோஃபான்னு எல்லாமே. அப்புறம் நாங்கள் ஒரு கூலர் ஒன்று வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. வர வழியில் சரி பேக்கரி பார்த்தா சரி டீயும் அப்புறம் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் டீயும் அப்புறம் இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை அப்புறம் காளான் ஃப்ரை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட் டெக்கரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. திருவிழா போட்டிருக்காங்க போல். அந்த லைட் டெக்கரேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதையும் ஒரு வீடியோன்னு எடுத்துகிட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறம் மாமியார் சொன்னாங்க, கோயிலில் பூஜை நடக்கும், ஸோ நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்களா. ஸோ நாங்கள்லாம் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. என்னோடய நாத்தனார் அப்புறம் நாத்தனார் பொண்ணு நான் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம். அவங்கெல்லாம் அப்புறம் வரான்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு கோயிலில் வந்து பார்க்கலாம். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு வந்து திருவிழாவுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். என் ஹஸ்பண்டு எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து இது ஃபஸ்ட் டைம். ஸோ நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேங்க. வந்து பார்த்தா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வாழை மரம் கட்டுறது, அப்புறம் எல்லாம் தேங்காய் கட்டுறதுன்னு. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா லைட் டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பூஜை நடந்துகிட்டு இருந்ததுங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஏன்னா அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பாட்டு போடுவாங்களா, ஸோ அதில் எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. என்னோடய நாத்தனார், நாத்தனார் பொண்ணு, அப்புறம் அந்த ஊர் கேர்ள்ஸ் எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் அந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா முடியறது ஆயிடுச்சா, ஸோ அதனால் சாமி பாட்டு போட்டு பயங்கரமாக ஆடிட்டுருக்காங்க பாருங்களேன், இந்த மாதிரி ஆடுறாங்கன்னு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப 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 நன்றி. நான் உங்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.